சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வில் முன் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என தாவேக்க வழக்கறிஞர் மண்டல இணை அமைப்பாளர் ஆர் விக்னேஷ் செய்தியாளர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வில் முன் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது கரூரில் நடைபெற்ற விவகாரம் தொடர்பாக இன்றைய தினம் சென்னை நீதிமன்றம் மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்திருக்கிறோம் எங்கள் மீது போடப்பட்டுள்ள வழக்கு போய் வழக்கு அதனால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று மனுவில் தெரிவித்துள்ளோம் என தாவேக்கா வழக்கறிஞர் அணி மண்டல இணை அமைப்பாளர் ஆர் விக்னேஷ் செய்தியாளர்களுக்கு பேட்டெடுத்து உள்ள நான் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் மாநில வழக்கறிஞரணி மதுரை மண்டலம் இணை அமைப்பாளராக இருக்கேன் இப்போ வந்து கடந்த இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கரூரில் நடந்த அந்த இஷ்யூ சம்மந்தமாக எங்களோட பொதுச் செயலாளர்கள் புஷி ஆனந்த் அவர்கள் மேலும் சிடி ஆர்மல்குமார் சார் அவர்கள் மீதும் காவல்துறையினர் வந்து பொய் வழக்கு போட்டிருக்காங்க அதனால் வந்து அது சம்மந்தமாக இன்னைக்கு வந்து மதுரை உயர்நீதிமன்ற மாதிரி கிளையில் வந்து ஆன்டிஸ்பூட்டர் பயில் வந்து தாக்கல் பண்ணியிருக்கோம் அது இன்னைக்கு ஃபைல் பண்ணியிருக்கோம் கடந்த வருகின்ற வெள்ளிக்கிழமையாவது அது ஹியரிங்ல வரும் அது என்னான்ட்டு வெள்ளிக்கிழமை பண்ணியாச்சு சார் பண்ணியாச்சு எங்க மேல போட்ட வழக்கு வந்து பொய் வழக்கு அதனால வந்து எங்களுக்கு முன்ஜாமீன் கொடுங்க சொல்லிட்டு முன்ஜாமீன் தாக்கல் பண்ணியிருக்கோம் அது வந்து நேற்று வந்து எங்க மாநில வழக்கறிஞர் அணி ஒருங்கிணைப்பாளர் வந்து அறிவாளன் சார் வந்து நேற்று ஃபைல் பண்ண வந்தாங்க அதுவும் இன்னைக்கு வந்து ஃபைல் ரெடி பண்ணி அதுவும் மேபி வந்து வந்துடும் நம்பர் ஆகல சார் அது அவங்களுக்கு மாதிரி வழக்கு போட்டால் தானே செய்தி ஃபைல் பண்ண முடியும் தலைவர் மேலே வந்து எந்த ஒரு வழக்கும் போடல அதனால் வந்து ஏபி எதுவும் நாங்கள் ஃபைல் பண்ணலை நன்றிங்க சார் நன்றி இல்லை எப்படி இல்லை பொய்யான வழக்குன்றதை எப்படி சொல்கிறீங்க நாற்பது பேர் இறந்துருக்காங்க க்ரௌண்ட் சிட்டிங் என்ன அந்த ஆதாரங்கள் எது அடிப்படையில் அவங்களுக்குன்னு சொல்கிறாங்க தாராவது வந்து இதே வந்து திமுக வந்து சென்னையில் வந்து ஏர் ஷோ நடத்துனாங்க அப்போ வந்து அஞ்சு பேர் டெத் ஆகிட்டாங்க இதே கள்ளச்சார ஐசியில் வந்து அறுபத்தெட்டு பேருக்கு மேலே செத்தாங்க அங்கெல்லாம் நீங்கள் யார் யார் மேலே சார் பேர் போட்டீங்க எங்களுக்கு மட்டும் ஏன் வந்து இப்படி வந்து அரசியல் பண்ணிச்சு வந்து இது பண்ணுறீங்க ரொம்ப தவறு சார் சார் ஒன்று தான் எல்லாருமே சொல்றது நாங்கள் மக்கள் மன்றத்தையும் நீதிமன்றத்தையும் நம்புகிறோம் அவங்க இருக்காங்க அவங்க பார்த்துக்குவாங்க நன்றி வணக்கம் சார்